ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் லைக் பண்ணவே இல்லை இந்த சீசனில், எல்லாம் வந்து முடிச்சு விட்டாங்க அப்படிங்கிற. ஏன்னா சீசனே மொக்கையாக இருக்கும்போது எங்கடா வரும் அப்படின்றீங்களா? கரெக்டு தான். சரி, பண்ணுறவங்க கண்டிப்பாக பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபேட்மேன் அவர்களுடைய கேமை ரெண்டு பேர் பிடிச்சிட்டாங்க, உள்ள அவர் என்ன பண்ணிகிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முத்துவையும் அவர் வந்து ஈக்குவலாக அடித்தாதான் முத்துவுடைய வாக்குகள் அப்படிங்கிறது மக்களுக்கு சென்றடையும். நிறைய பேர், அதாவது இதில் முத்துக்குமரன் ஃபேன்ஸ் முத்துக்குமரனுக்கு ஓட்டு போட்டுருவாங்க, சௌந்தர்யா ஃபேன்ஸ் சௌந்தர்யா ஓட்டு போட்டுருவாங்க, ஜாக்லின் ஃபேன்ஸ் ஜாக்லின் ஓட்டு போடுவாங்க. ஆனால் இது வரைக்கும் ஜென்ரல் ஆடியன்ஸாக பார்த்துட்டு இருந்தவங்க சரி காஸ்ட்டு யாருப்பா போடலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது, என்ன இந்த பொண்ணு போய் இப்படி அடிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யாவுக்கு போட்டு விட்டாங்கன்னா, இல்லை இந்த பொண்ணு போய் இப்படி அடிக்கிறாங்களே ஜாக்லின் போட்டு விட்டாங்கன்னா, ஸோ எல்லாத்தையும் ஈவனாக வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூவராக அவர் வந்து போய் கன்சிடர் பண்ணணும். I never consider himself as a reviewer in this season. அதாவது எல்லா சீசன்லேயும் பர்டிகுலராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேட்மேன் அவர்கள் ஒருத்த ஒரு சார்பாக எடுத்து தான் சொம்படிப்பார். அது எப்பயும் ஆரியா இருக்கட்டும், அஞ்சாவது சீசன் ராஜுவாக இருக்கட்டும், ஆறாவது சீசன் அசீமா இருக்கட்டும், ஏழாவது சீசனில் தான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா சொல்லி அதுக்கடுத்து அவர் வந்து தினேஷ் மாற்றினார். தினேஷ்க்கு அப்புறம் அவர் வந்து அர்ச்சனா வின் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஓகேவா? ஸோ அப்படி இல்லாமல் பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் வந்து பேசி போயிடலாம். இப்போ அவருடைய மைனஸே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போய் முத்துவை அடிக்காமல் எல்லாத்தையும் அடிக்கிறது. இப்போ என்ன ஆகும்னா அந்த கன்வெர்ட் ஆஃப் ஓட்ஸ்ன்னு இருக்குல்ல ஜென்ரல் ஆடியன்ஸ், அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா என்னடா அவர் இப்படி பண்ணிடுறான்னு சொல்லிட்டு அடித்து காலி பண்ணிடுவாங்க. ஸோ முத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு பேச்சாளராக, ஒரு என்ன சொல்கிறது, முத்து ஒரு அரசியல் கட்சியில் நிற்கிறாருன்னா இவர் வந்து பேச்சாளர் கிடையாது முத்துவுக்கு, இவர் கோ கண்டஸ்டன்ட். இவர் நினைக்கிற டாப் 5 அவர் டிசைன் பண்ணலாம், அதுக்கு அவருக்கு உரிமை இருக்குது. ஆனால் அஸ் அ ரிவ்யூவர் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவர் இருக்கார், if I am not wrong. அப்போ அவர் வந்து அவருடைய வேலையை வந்து அங்கே பார்க்க தவறிட்டாரோ அப்படின்ற மாதிரி தெரியுது. ஸோ he spoiling ஆக்சுவலாக. நல்ல வேலை அவரை சமயக்கட்டில் போய் நிற்க வச்சிட்டாங்க, நீங்கள் ஏதாவது சமைச்சு கிண்டிட்டு இருங்கன்னு உட்காந்து கிண்டிட்டு கிடக்க. இப்போ யாரெல்லாம் கண்டுபிடிச்சான்னு பார்த்தீங்கன்னா தீபக் வந்து பஞ்சர் பண்ணிட்டார், மூஞ்சிலே ஒரு குத்து. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி சார் நீங்கள் வந்ததுக்கான காரணம் எங்களுக்கு புரிஞ்சிருச்சு, சூப்பர் சார், நீங்கள் முத்துக்கே சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரே போட். முத்து அங்கே பக்கத்துலேயே நிற்கிறேன். அவன் வந்து பேசி தீபக் அடிக்க வேண்டியதானே. எனக்கு என்ன அதான் ஆச்சரியமாக இருக்குது, சும்மா அப்படியே உட்காந்து மிச்சம் சாப்பிட்டு இருக்கிறது தான் எனக்கு ரொம்ப புரியல. ஏங்க அவர் என்ன சொல்கிறா, அவர் சொல்லுங்கள், எதுக்கு முத்து ஏன் பேர் எழுதுறீங்க, இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பேசணுமா இல்லையா? அங்கே உட்காந்து ஈன்னு பல்ல காட்டிட்டு இருக்கான். என்னடா நீ இதுக்கு மேலே பண்ணுற, இந்த பூதம் வந்து ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் பண்ணுறாரு அப்படின்னா, இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தீபக்கும் பஞ்சர் அடிக்கிறாரு, இன்னொருத்த வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு தூக்க வேணாமா முத்துக்குமரன் அந்த சைடு வந்து அப்படியே இது பண்ணுறப்ப அவருடைய கேம் டவுன் ஆகுது, மக்கள் பார்க்குறாங்க இதெல்லாம். ஸோ அவருடைய ப்ராபபிலிட்டி அப்படிங்கிறது, வின்னிங் ப்ராபபிலிட்டிங்கிறது அப்படி குறையுது பாருங்க. ஸோ முத்துக்குமரனுக்கு யமன் இல்லை, முத்துக்குமரனுக்கு ஒரு ஸ்கெட்சு யாருமே கிடையாது, அது தலைவர் தான், ரவீந்தர் தான் உள்ளே போயிட்டு இருக்கிறது. சரியா? அது தீபக் பிடிச்சிட்டாரு, இன்னும் ரொம்ப சப்போர்ட்டாக பண்ணுறீங்க, இவர் நினைக்கிற ஒரு டாப் 5 உள்ளே கொண்டு போகணும்னு பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி ஓப்பனாக அடிச்சு அவர் ஒத்துக்கிட்டார். ஆமாம் என் கேம் தான் நான் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டார்.
அது வந்து கேமே கிடையாது. இப்போது உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் டாப் 5 நினைக்கலாம், என்ன பண்ணலாம், மக்கள் தானே முடிவு பண்ணுறாங்க. ஸோ எல்லாத்தையும் நீங்கள் அவங்களுடைய மைனஸை சொல்லுங்களேன். முத்துக்குமரனோட மைனஸை இது வரைக்கும் வாயை திறக்க மாட்டீங்க. நீங்கள் போய் உள்ள எல்லாருடைய மைனஸ் சொல்கிறீங்களா, முத்துக்குமரனோட மைனஸையும் சொல்லுங்கள், அவர் அட்டாக் பண்ணுங்க அப்படிங்கிறத எங்களுடைய கேள்வி. எல்லாருக்கும் ப்ராப்பராக அடிங்க, சொம்பு தூக்கணும் எல்லாத்துக்கும் சொம்பு தூக்குங்க. அன்றைக்கி வந்து முதல் நாள் சொம்பு தூக்குனீங்கல்ல, எல்லாத்துக்கும் சூப்பர் பாசிட்டிவ் சொல்லிட்டு அப்புறம் எதுக்கு இப்போ வந்து பண்ணுறீங்கிறது எனக்கு புரியல. அடுத்து தீபக் கண்டுபிடிச்ச மாதிரி ஜாக்லினோ, சார் நீங்கள் ஏதோ பர்டிகுலர் கண்டஸ்டன்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது சார் அப்படின்னு மாதிரி ஜாக்கும் பிடிச்சிட்டாங்க. ஸோ ஆக மொத்தம் ரவீந்திரன் வந்து முடிச்சு விட்டாங்க. இன்னொன்று என்னென்னா, இவர் ஒரு பக்கம் போயிட்டு இருக்காரு, இன்னொரு சைடு வந்து நம்ம சாச்சனாவும் வந்து முத்துவும் வந்து ஒரு கான்வர்சேஷன். அது வந்து என்னன்னா கொலாபரேஷன் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ராயன் பேசிட்டான். இவன் யார் பேசுறது பாருங்க கொலாபரேஷன் பற்றி. சௌந்தர்யா ஜாக்லின் இல்லைன்னா இவன் வந்து இந்த நேரத்துக்கு வந்திருக்கே மாட்டான், எப்பயோ வெளியே ஓடி போயிருப்பான். டிக்கெட்டு பின்னால் என்ன அருணோ இல்லை வேற எவனோ வாங்கிட்டு போயிருப்பான். இவன் இந்த கலர் கோழி எப்படி பேசுது பாருங்களேன். முத்து வந்து கொலாபரேஷனில் சாச்சனாக்கு இதாக ஆடுறான் அதை ஆடுறான்னு சொல்லிட்டு, அதாவது தீபக்கு கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுது, முத்துக்குமரனை நீங்கள் ஏன் பேச மாட்டீங்க, இல்லை அவங்க முத்துக்குமரனுக்கு முத்து வந்து ஏன் தீபக் பேச மாட்டேறான், அப்போ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடுறாங்கன்றான். நீ ஏன் சேர்ந்து ஆடுறதானே மூதேவி இவ்வளோ நேரம், அப்போ முத்துக்குமரன் சொல்கிறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது, ரைட்ஸ் இருக்குது? அதுக்கு சாச்சனா உள்ளே வந்து கொலாபு அப்படி இப்படின்னு சொன்ன உடனே அது டென்ஷன் ஆகிட்டான். அது எப்படி கொலாபுன்னு சொல்கிற அப்படி இப்படின்ட்டு, நீ கொலாபு தான் நான் சொல்லி முத்துக்குமரன் விஜய் சேதுபதி மாதிரி செஞ்சு விட்டான். அதெல்லாம் செம்மையாக இருந்தது, நல்லா இருந்தது. இப்போ சாச்சனா வந்து ஒரு பிரேக்கிங்கான நியூஸ் வந்து ரவீந்தரை பற்றி சொல்லியிருக்காங்க. அதாவது இங்கே நான் வந்தது உன்னுடைய குறைகளையும் சுட்டி காட்டிகிட்டு இருக்கேன் குமரா, எல்லாருடைய குறைகளையும் சுட்டி காட்டிகிட்டு இருக்கேன். இப்போ நான் உங்கள்கிட்ட நல்லா பேசுறதுனால நான் உனக்கு சப்போர்ட் அப்படின்றது கிடையாது. எனக்கு நீ வின் பண்ணணும்னு ஆசை, அதுக்காக நீ தப்பு பண்ணா சொல்ல மாட்டான், இதை சொல்லாமல் இருக்க மாட்டேன், கண்டிப்பாக சொல்லுவேன் மிச்சவங்க மாதிரி அப்படின்ட்டாங்க. அப்போது யாரை மீன் பண்ணுறாங்க, முத்துக்கு இது டேரெக்டான ஹிண்ட்டு. அப்போ இங்கே வந்த ஒரு பெரிய தலை தாதா அவர் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்கு சப்போர்ட்டாக பேசிக்கிட்டு இருக்காரு, கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ முத்து இதை பிடிச்சிட்டான்னா கேம் தப்பிச்சிரும். ஏன்னா இவர் ரொம்ப ஒர்ஸ்ட்டுங்க, முத்துக்கு ஓட்டை சரிக்கிறதுக்கே உள்ளே போயிருக்கார் அப்படிங்கிறத பார்க்க முடியும். ரொம்ப ரொம்ப எல்லாத்துக்கும் ஃபேராக இருங்க உள்ளே போய், அவ்வளோதான் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. நீங்கள் புரிஞ்சுறீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.